Superstar Rajinikanth ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், rjbalaji அவர்களுடைய இயக்கத்தில் superstar rajinikanth அவர்கள் தன்னோட அடுத்த திரைப்படத்தை நடிப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நடக்க போகிறது. டீட்டெயிலாக பேச போகிறோம். செம இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவை தான் rajinikanth ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. superstar rajinikanth அவர்கள் வந்து இப்போ வந்து ஜெயிலர் இரண்டாவது பகுதியில் நடித்து கொண்டு இருக்காங்க. நெல்சன் திலீப்குமார் அவர்கள் இந்த திரைப்படத்தை டைரக்ட் பண்ணி கொண்டு இருக்காங்க. இந்த திரைப்படம் அடுத்த வருடம் ஜூன் 12ஆம் தேதி ரிலீஸ் பண்ண படக்குழு வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. 90% கன்ஃபார்மான அப்டேட்லாம் வந்து ஜூன் 12ஆம் தேதி. மேபி வந்து ஷூட் வந்து டிலே ஆனால் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதை தொடர்ந்து superstar rajinikanth அவர்கள் கமல்ஹாசன் அவர்கள் தயாரிக்கும் ஒரு திரைப்படத்தில் நடிக்கிற மாதிரி வந்து இருந்துச்சு. அந்த திரைப்படத்தை சுந்தர்சி அவர்கள் தான் டைரக்ட் பண்ணுற மாதிரி வந்து இருந்துச்சு. கம்ப்ளீட்டான கமர்ஷியல் மசாலா திரைப்படமாக அந்த திரைப்படம் உருவாகிற மாதிரி வந்து பிளான் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து திடீர்னு வந்து சுந்தர்சி அவர்கள் விலகிட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து சில பர்சனல் ரீசன். அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன கதையில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து சொன்னாங்க. இதில் வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை, அதனால் நான் விலகுகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சில சொல்லி சுந்தர்சி அவர்கள் வெளியே வந்துட்டாங்க. இப்போ என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த திரைப்படத்தை யார் இயக்க போகிறா அப்படிங்கிற தகவல்கள் அப்படிங்கிற அறிவிப்புகள் வந்து சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆகி கொண்டு இருக்குது. ஒரு பக்கம் அட்லி, இன்னொரு பக்கம் வந்து வெங்கட் பிரபு, அதுக்கப்புறம் பேட்ட படத்தை டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ், எச் வினோத், இவங்களோட பெயர்கள்லாம் அடிபட்டு கொண்டு இருக்கும். ஆனால் திடீர்னு rjbalaji அவர்களோட பெயரும் அடிபடுகிறது. ஸோ rjbalaji அவர்கள் இதுக்கு முன்பு வந்து இப்போ வந்து கருப்பு திரைப்படத்தை வந்து இயக்கி கொண்டு இருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஷூட் வந்து முடிவுக்கு வந்து விட்டது. ஜனவரியில் பிப்ரவரி மாதம் இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து superstar rajinikanth கிட்ட rjbalaji ஒரு பக்காவான மசாலா திரைப்படத்தோட ஸ்டோரி வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது வந்து rajinikanthக்கு ரொம்ப பிடித்து போயிருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. மேபி வந்து கமல்ஹாசன் அவர்கள் தயாரிக்கும் திரைப்படத்தை rjbalaji அவர்கள் இயக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான தகவல்கள் தான் வெளியாகி இருக்கு. இன்னுமே இந்த உறுதிப்படுத்தப்படவில்லை. ஸோ என்ன நடக்க போகிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லா விஷயம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.